நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த கல் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து சாதாரணமான கல் கிடையாது. இந்த கல் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பவுண்டரியை குறிக்கக்கூடிய ஒரு கல். இந்த கல்லு வந்து செட் பண்ணது வந்து உகாண்டன் கவர்மெண்ட் தான். இது வந்து எதை குறிக்குதுன்னா, அதாவது சோர்ஸ் ஆஃப் the Nile, அதாவது 0.0 இந்த இடத்துல இருந்து தான் இந்த நைல் நதியுடைய நீளம் வந்து அளக்கப்படுது, அபிஷியலாவே வந்து அளக்கப்படுது. ஸோ இங்க இருந்து இந்த நைல் நதி வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 6500 kilometres, 4000 miles till Egypt வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நதி வந்து அப்படியே போயிட்டு இருக்குது. ஸோ நினைச்சு பாருங்க, இதெல்லாம் வந்து என்ன ஒரு வேகமா போகுது, இயற்கையின் அதிசயங்க உண்மையாவே. இங்க பாருங்க, அந்த தண்ணி, அந்த ஊற்று உருவாகக்கூடிய இடத்த பாருங்க. அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த தண்ணி போகக்கூடிய அந்த வேகத்தை பார்த்தாலே தெரியும். இந்த தண்ணி இவ்வளவு வேகமா போறதுனால தான் அவ்வளவு தூரம் அதால டிராவல் பண்ண முடியுது. அந்த அளவுக்கு தண்ணியோட ஊத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்குங்க. இங்க பாருங்க, தண்ணியோட ஃபோர்ஸை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஆள் விழுந்தா அவ்வளவுதான், அடிச்சுட்டு போயிடும், அந்த மாதிரி இருக்குது.